Hi friends, welcome to Bakkiyam creational channel. உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்ம சேனலில் வீடியோ பார்க்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம சேனலில் நம் நிறைய டெய்லர் வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து தச்சிருக்கோம். ஒரு எட்டு ப்ளவுஸ் தச்சிருக்கோம். அதுக்கு எப்படி நம்ம வந்து ஐவுக் கட்டுறது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து தச்சிருக்க ப்ளவுஸுக்கு அந்தந்த கலருக்கு மேட்சாக நூல் கண்டு வச்சுருக்கோம். பாருங்கள், நம்ம வந்து இதில் வந்து ஆறு ப்ளவுஸ் இருக்குது. இந்த ஆறு ப்ளவுஸும் வந்து நம்ம எப்படி வந்து ஐவு கோர்க்கிறது அப்படிங்கிறதான் சொல்ல போகிறேன். இப்போ நம்ம முன்பக்கத்தை எடுத்து ரெண்டையும் ரெண்டு பக்கமும் சமமாக நம்ம பிடிச்சிக்கணும். நம்ம ஃப்ரண்ட்டு கழுத்து இருக்குது பார்த்திங்களா, அந்த கழுத்துலேருந்து கீழே இறக்க பட்டி எறிதி பிடிச்சிக்கிட்டு நான் மார்க்கர் வச்சு நம்ம மிஷின்லேயே வந்து வி பட்டி தச்சு விட்ருக்கோம் இல்லையா, அதனால் நம்மளுக்கு வந்து ஒரு பக்கம் நம்ம அந்த அடையாளம் போட்டால் போதும். அதுக்கு நம்ம எந்தெந்த இடத்துல வி வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிறணும். மெயினாக வந்து ஜாக்கெட்டுக்கு வந்து அஞ்சு கொக்கி கட்டுவோம் இல்லையா, அந்த அஞ்சு கொக்கிக்கான அளவுக்கு நம்ம வந்து வி பட்டி வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம கழுத்துக்கிட்ட ஒரு வி வச்சுருப்போம், அப்புறம் சென்ட்ரு தையல்கிட்ட ஒரு வி வச்சுருப்போம், அப்புறம் கிராஸ் பட்டிக்கிட்ட ஒரு வி வச்சுருப்போம், அப்புறம் ப பட்டி இறக்கு பட்டிக்கு கீழே ஒரு வி, அப்புறமே லாஸ்ட்டாக அஞ்சாவது வி வச்சுருப்போம். இப்போ நம்ம அது மாதிரி அந்தந்த வீக்கு நேராகவும் தான் நம்ம வந்து இந்த மார்க்கரை வச்சு அடையாளம் போட்டுக்கிறோம். இது மாதிரி நம்ம அடையாளம் போட்டுக்கிட்டு கொக்கியை கோர்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மாதிரி ஒரு கஸ்டமருக்கு வந்து நாலு ப்ளவுஸ், அதாவது அது வந்து முப்பது இன்ச்சு பாடி சுற்றளவு தான், சின்ன ப்ளவுஸ் தான், நாலும் தச்சாச்சு. இப்போ வந்து நான் அது அடையாளம் போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள், ஊக்கு கட்டுறதுக்காக அடையாளம் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம நல்லா கரெக்டாக அந்தந்த பாயிண்ட்டுக்கு நேராக நம்ம வந்து மார்க்கர் போட்டுக்கிற வேண்டியது போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நான் ஊசி வச்சுருக்கேன் பாருங்கள், அப்புறம் ஹை ஊக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். இதை வந்து இப்போ எல்லா ப்ளவுஸையும் அள்ளி நம்ம நம்ம கைக்கு வாக வச்சுக்கிட்டு அந்த ஊசி மொப்பட்டை ஊசி, அதாவது அதில் வந்து பூவெல்லாம் தைக்கலாம், அந்த ஊசியை வச்சு நம்ம ஒவ்வொரு ஊக்கையும் நம்ம கோர்த்துக்க வேண்டியது. அந்த துணியில் வந்து லைட்டாக கொஞ்சோண்டு துணியை நம்ம எடுத்து விட்டு கோர்த்துக்கிட்டு இந்த கொக்கியை போட்டுக்க வேண்டியது. இது மாதிரி கொக்கி கோர்த்து எதுக்காக தைக்கிறதுனா வந்து நம்மளுக்கு நம்ம க ஊசியில் கோர்த்து கட்டுவோம் இல்லையா, அந்த நூல் பிரிஞ்சால் கூட ஊக்கு வந்து நம்மளுக்கு சட்டையிலே இருக்கும். இப்போ நம்ம அஞ்சு ஊக்கும் கோர்த்துக்கிட்டோம் பாருங்கள்.
இது மாதிரி கோர்த்து நம்ம கட்டும்போது நம்மளுக்கு வந்து கொக்கி வந்து நல்லா பேலன்ஸாக இருக்கும். அதே நேரத்தில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நூல் இத்து போனால் கூட கொக்கி ஜாக்கெட்லேயே இருக்கும், மறு நூல் போட்டு நம்ம தச்சுக்கலாம். இது மாதிரி தான் நம்ம ஆரம்பத்துலேருந்தே தச்சு கஸ்டமருக்கு கொடுக்குறது. இப்படி கொடுக்கும் பட்சத்தில் அவங்க ப்ளவுஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, நல்லா பிசுறுகள் தெரியாமல் நீங்கள் தச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மக்கிட்ட கஸ்டமர் வந்து எட்டு ஜாக்கெட் பத்து ஜாக்கெட்னு கொடுத்து விடுவாங்க. நானும் தச்சு கொடுத்து விடுவேன். இப்போ நம்ம ஒவ்வொரு ப்ளவுஸுக்குமே அந்த அடையாளம் போட்டு அந்த அஞ்சு ஊக்கும் நம்ம கோர்த்துக்கிட்டோம் பாருங்கள். இது இப்படி கோர்த்து நம்ம தச்சு கொடுத்தா தான் ப்ளவுஸ் நல்லாயிருக்கும். பாருங்கள், நான் வந்து இப்போ கோர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம எல்லா ப்ளவுஸுக்கும் ஊக்கு கோர்த்தாச்சு. இப்போ இவங்க வந்து பாருங்கள், எல்லா ப்ளவுஸுக்கும் ஊக்கு கோர்த்தாச்சு. இப்போ இதில் வந்து எட்டு ப்ளவுஸ் இருக்குது. எட்டு ப்ளவுஸுக்கும் நம்ம ஐ ஊக்கு கோர்த்துக்கிட்டோம் பாருங்கள். அந்தந்த வீக்கு நேராக நம்ம கோர்த்து வச்சுக்கிட்டோம். ஒவ்வொரு அடையாளத்துக்கு நேராகவுமே நம்ம ஊக்கு கோர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து ஊசி எடுத்து நம்ம நூலை வந்து ரெட்டையாக போட்டுக்கணும். ரெட்டையாக போட்டு கோர்த்துக்கிறணும். கோர்த்து பாருங்கள், நான் இப்போ கோர்த்துருக்கேன் பாருங்கள். கோர்த்து முடிச்சு போட்டுக்கிறணும். அப்போ நாலு நூலாக கிடச்சிரும் நம்மளுக்கு. முடிச்சு போட்டுக்கிட்டு நம்ம ப்ளவுஸை எடுத்து பாருங்கள், நான் முடிச்சு போடுறேன் பாருங்கள். அது மாதிரி சேர்த்து வச்சு முடிச்ச போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு நம்ம ப்ளவுஸை எடுத்து நம்ம எந்த பக்கம் இருந்து வேணாலும் கட்டலாம். ஒன்று க மேலேருந்து கீழே கட்டிகிட்டு வந்தாலும் வரலாம், இல்லை கீழே இருந்து மேலே நம்ம கட்டிகிட்டு போனாலும் போகலாம். அது வந்து நம்மளோட விருப்பம்தான். அது வந்து இப்போ நான் வந்து ஊக்கு கட்டிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி ஊக்கு கட்டி ஐ ஊக்கு கட்டி நம்ம ப்ளவுஸ் போ கொடுத்தோம்னா மெயினாக வந்து நம்ம தைக்கிறது கூட பெருசு இல்லை. ஏன்னா தைக்கிறது வந்து நம்ம கட் பண்ணுறோம், மிஷினில் கொடுத்து தைச்சிட்றோம். இது மாதிரி கை வேலைகளுக்காக வேண்டிய ஆரம்பத்துலலாம் என்ன செய்வாங்கன்னா, டெய்லர்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களாக இருந்தால் கை வேலைக்காக கூப்பிடுவாங்க. காஜா பட்டன் கட்டுறதுக்கு கூப்பிடுவாங்க. அப்புறம் அப்புறம் பிள்ளைங்களாம் படிப்பு காலமாக இருக்கிறதுனால இப்போ நம்ம வந்து தீபாவளி டைமாக இருந்தால் யாராவது வீட்டில் ரெஸ்ட்டில் இருக்காங்களா, அவங்களுக்கு கட்ட தெரியுமா? நான்லாம் வந்து என்னோடய அனுபவத்தில் வந்து இப்போ தைக்கிறதுக்கே சொல்லி கொடுத்துருக்கேன். போய் வீட்டிலே போய் ஊசி நூல் எடுத்துகிட்டு போய் இது மாதிரி நீங்கள் கட்டுங்கம்மா, கட்டலாம் அப்படின்னு ரெடிமேடு ப்ளவுஸ் தைக்கும்போது நான் சொல்லியிருக்கேன். சொல்லி நான் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு ஜாக்கெட்டுக்கு அவங்க வீட்டிலே உட்காந்து இது இப்படி கட்டுங்க, ஊக்க கட்டினீங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் கற்றுக்கலாம். அப்போ வந்து ஒரு ஜாக்கெட்டுக்கு வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான். இப்போ காலமெலாம் கிடையாது. இப்போல்லாம் பதினஞ்சு ரூபா இருபது ரூபா கொடுக்குறோம்.
அப்போ வந்து ரெண்டு ரூபா ஒரு ரூபா காலம். நான் அது மாதிரிலாம் சில பிள்ளைங்களை வந்து ஊக்கு நம்மளுக்கு தெரிஞ்சதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும், நம்மளுக்கும் வந்து வேலை கிடைக்கும், சீக்கிரம் கஸ்டமருக்கு தச்சு கொடுக்கலான்ட்டு நானே அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். இப்போ அது இப்போ நம்ம கட்டிட்டோம் பாருங்கள், ஒரு ப்ளவுஸ்க்கு ஃபுல்லாக கட்டி நம்ம அது மாதிரி தையலும் பாருங்கள், இந்த கிராஸ் பட்டியெல்லாம் வந்து பிசுறு தெரியாமல் தைச்சி கைக்கு ஓவர்லாக் போட்டு இடுப்புக்கும் ஓவர்லாக் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஓவர்லாக் போட்டு ப்ளவுஸ் தைச்சி கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து தேடி வந்து ஓவர்லாக்குங்கிறது முக்கியம் கிடையாது. நம்ம பிசுறுகள் இருந்தால் கூட மிஷின்லேயே உருட்டி வச்சு நம்ம தைச்சிக்கிடலாம். இப்போ நான் அது மாதிரி தான் ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஓவர்லாக் போட்டு தைச்சிருக்கேன். நம்மக்கிட்ட மிஷின் இருக்கிறதுனால நான் தைச்சிருக்கேன். இப்போ ஒரு ப்ளவுஸ்க்கு நம்ம ஊக்கு கட்டிட்டோம் பாருங்கள். இது மாதிரி நீங்கள் தெரியலை அப்படின்னா பார்த்து இதுலேயும் சின்ன சின்ன வீடியோவாக நான் போட்டு விட்றேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ப்ளவுஸ்க்கெல்லாம் ஊக்கு கட்டியாச்சு. தனியாக நாலு ப்ளவுஸ் இருக்குது பாருங்கள், அதுவும் வந்து அது வந்து முப்பது இன்ச்சு பாடி சுற்றளவுக்கான ப்ளவுஸு, அதையும் நம்ம தைச்சிக்கிட்டோம், ஊக்கு கட்டிக்கிட்டோம். இப்போ அதே அளவுக்கு மடித்து காட்டுறேன் பாருங்கள். அந்த ப்ளவுஸ் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நான் மடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நீ நம்ம இந்த நாலு ப்ளவுஸ் வேலையும் நம்மளுக்கு கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அமௌண்ட் வாங்க வேண்டியது தான். நாங்கள் வந்து தைக்கிறதுலே தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேனே, அடிக்கடி வீப்பட்டியெல்லாம் அதிலே தைச்சிருவோம். சில கஸ்டமர் ஓவர்லாக் வேணாம்பாங்க, ஒரு சில கஸ்டமர் ஓவர்லாக் கேட்பாங்க. இப்போ இந்த ப்ளவுஸுக்கான வேலையும் நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு. இப்போ இது வந்து நாற்பது இன்ச்சு சுற்றளவுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து இது புடவையிலே இருந்த ப்ளவுஸு, அதனால் கையெல்லாம் வந்து புடவையிலே அந்த டிசைன் இருந்ததுனால அப்படியே நம்ம தைச்சிக்கிட்டோம். அந்த உருட்டு பைப்பிங் மட்டும் நம்ம தனியாக த்ரெட்டு வாங்கி அதை வச்சு தைச்சாச்சு. இதுவெல்லாம் சாதா ப்ளவுஸு, ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் உங்களுக்கு கட்டிங் வீடியோவும் போட்டிருந்தேன். அதே மாதிரி தைக்கிறதும் நான் வந்து ஒன்று ஒன்றா தான் தைச்சிட்டு இப்போ ஊக்கும் கட்டியிருக்கேன் பாருங்கள். ஊக்கு எப்படி கோர்த்து எப்படி கட்டணுங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ எல்லா ப்ளவுஸ்க்கும் நம்ம ஊக்கு கட்டியாச்சு, ப்ளவுஸ் நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. கஸ்டமர்கிட்ட கொடுக்க வேண்டியது கொடுத்துட்டு நம்மளுக்கு அமௌண்ட். இவங்க வந்து நம்மளுக்கு ரெகுலர் கஸ்டமர். இவங்க வருஷத்தில் நம்மளுக்கு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரத்துக்கு வேலையும் கொடுப்பாங்க. Okay, thank you.